Hi friends, welcome trending tops. அப்போ அப்படின்னா சேகர் கமலா சார் டேரக்ஷனில் தனுஷன் நடிப்பில், நாகார்ஜுன் சார் நடிப்பில், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில், ஸோ பல பாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்டில் உருவாயிட்டு இருக்குல்ல, நூற்றி இருபது கோடிக்கு மேலே உருவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் என்ன மாதிரி கான்செப்ட்டில் இந்த படம் எடுக்கிறாங்க, இதோட ஸ்டோரி பேஸ் எப்படி அப்படின்ற முக்கியமான கதைக்களம் என்ன அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் மேகசின் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்ஷன் த்ரில்லர் ஃபிலிம் கிடையாது. இது வந்து மணி பேஸ் பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறாங்க. படம் மங்காத்தா மாதிரி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து மெயினாக எதை பேஸ் பண்ணியிருக்கு, மணி இருந்தால் கன்ஃபார்ம் பவர் இருக்கும், பவர் இருந்தால் கன்ஃபார்ம் பொலிட்டிக்ஸ் இருக்கும். ஸோ அரசியல் த்ரில்லர் ஃபிலிம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தா ஆனந்த விகடன் மேகசின் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அரசியல் சார்ந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஃபிலிமாக தான் இருக்கும், அரசு அரசியல் த்ரில்லர் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக டிஃப்ரெண்ட்டான ஜானரில் நம்ம தனுஷ் நடிக்கிறாங்க. ஸோ ராஷ்மிகா மந்தனா வந்து பார்த்தா அவங்களே ஒரு ஃபைட்டர் மாதிரி தான் காட்டுறாங்க. ஸோ அரசியல் இருக்குது பின்னாடி, அரசியல் களத்தில். ஏன்னா இப்போ வந்து தனுஷ்னா ஒரு அரசியல்வாதியாக அதில் நடிச்சிருந்தா கன்ஃபார்மாக வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா தனுஷனோட பவர் அண்ட் பொலிட்டிக்ஸ் எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தனுஷனை காட்டுற விதமே புதுசாக காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் காத்திருப்போம். கன்ஃபார்மாக படம் தயாராகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும். ஸோ படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணாலே போகிறோம். எல்லாமே வந்து கூடிய விரைவில் வந்து வந்துடும். குபேரா மிகப்பெரிய தனுஷனோட ஒரு பிக்கஸ்ட் ப்ராஜெக்ட். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கேட்க கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.